ஈரோட்டில் இருந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு இருசக்கர வாகனத்திலேயே சென்று திரும்பிய பெண்மணிகளுக்கு உற்சாக வரவேற்பு. ஈரோடு மாவட்டம் தளவாய்பேட்டையை சார்ந்த பா.ஜ.க erode வடக்கு மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் விஜயா கிரிதரன், R S S கிராம விகாஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் ருக்மணி தேவி பாலுசாமி இருவரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஈரோடு மாவட்டம் தளவாய்பேட்டையில் இருந்து ஸ்கூட்டரில் அதிகாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு தினசரி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் என ஐந்து நாட்களில் அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தனர். தரிசனம் செய்துவிட்டு ஈரோடு மாவட்டம் பவானிக்கு வருகை புரிந்த இந்த இரு பெண்மணிகளுக்கும் பா.ஜ.க கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மாலை அணிவித்து, ஆரத்தி எடுத்து, பாத பூஜை செய்து பூரணகும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்தனர். அவர்களும் அவர்களின் பல்வேறு பயண அனுபவங்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். ராமரை மீட்டெடுத்த ஐ ஐநூறு வருடத்துக்கு அப்புறம் மீட்டெடுத்த அந்த நிகழ்வை நாங்க நேரில் கண்டு அனுபவிப்பதற்காகவே ஒரு பைக் யாத்திரை நிகழ்ச்சிக்காகவே சென்றோம். பைக்கில் போய் ராமரை தரிசிக்க வேண்டும், அந்த நிகழ்வில் கலந்துக்கணும், அந்த இதை வழி நெடுக்க ரொம்ப தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெருமைப்பட்டாங்க. நிஜமான ரெண்டு லேடி நீங்க நிஜமாலுமே வந்தீங்களா? வண்டியெல்லாம் போட்டோ எடுத்துட்டு எங்களுக்கு நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அங்கிருந்த போலீஸ், ஆர்மி இவங்க எல்லாருமே வந்து போட்டோ எடுத்துட்டாங்க. வழி வழியில கொஞ்சம் பயமா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் நாள் போகிற போது கொஞ்சம் ஒரு ஆக்சிடென்ட் ஒண்ணு, அதை பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி வெக்ஸ் ஆனோம். ரெண்டாவது நாள் வந்து கொஞ்சம் பாக்குற போது கொஞ்சம் பயமா திரும்பி போயிடலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட தோணுச்சு. மூணாவது நாள் பார்த்தோம்னா எப்படி சொல்றது, நாக்பூர்ல இருந்து போற வழி ஃபுல்லா வெறும் ஃபாரஸ்ட், நக்சலைட் ஏரியா. அந்த இதுல நான் வண்டி ஓட்டிடுவானா அப்படின்றதே ஒரு பயத்திலேயே ஓட்டினேன். ஆனா ஓட்டிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட் ஆனா தங்கறதுக்கு கரெக்டா காலையில ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் ஆறு ஆறரை வரைக்கும் மட்டும் வண்டி ஓட்டணும். அதுக்கு மேல கொஞ்சம் பயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தெரியாத ஊர்ல போய், பாஷை தெரியாத ஊர்ல போய் இதுன்னா ரூம் எடுத்து தங்கிட்டு போனோம். ரெண்டாவது நாள் போற போது நாக்பூருக்கு முன்னாடி போற போது சாய்பாபா கோயில்ல எங்களுக்கு தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. நைட் ஒன்பதரை ஆயிடுச்சு, ரூம் கிடையாது. அதனால அங்க நல்ல விதமா எங்களை தமிழ்நாடு அப்படின்னு சொன்ன உடனே இது ஒரு இது.